Puthiya Vidiyal சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நேற்றைய தினம் பாஜகவை சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவையில் சமீபத்தில் நடைபெற்ற இந்து முன்னணி பிரமுகர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார். அதை கண்டித்து நடைபெற்ற தடையை மீறி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் எக்மோர் கமிஷனர் ஆஃபீஸ் அலுவலகத்துக்கு எதிர்ப்புறம் தங்க வைக்கப்பட்டனர்கள். இதன் ஊடாக ஒரு நான்கு நபர்கள் குண்டு வைப்பதாக பொய்யான புரதியை கிளப்பி அதில் ஒருவரை பிடித்து கொடுத்து தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பாக களத்தில் நின்று பணியாற்றிய பாப்புலர் ஃப்ரண்டின் மாநில செயற்குழு உறுப்பினர் நாகூர் மீரானிடம் அதை பற்றியான விளக்கத்தை நாம் கேட்போம். இப்போ நேற்று வந்து நடந்த சம்பவத்தில் மாலை முதல் ஒரு இரவு வரையும் கமிஷனர் ஆஃபீஸிலும் மிகவும் ப பதட்டமான சூழ்நிலை நிலவியது. அதோட உண்மை நிலை தான் என்ன, அதை பற்றி நீங்கள் களத்தில் நின்று பணியாற்றினீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லணும்.
நேற்று பாஜக சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் திடல் அருகே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை. அனுமதி அளிக்காத காரணத்தினால் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு சென்னை ஆணையாளர் அலுவலகத்தில் எதிரே உள்ள ஒரு மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர். இந்த இடத்தில் சரியாக மாலை நாலரை மணி அளவில் அந்த மண்டபத்திலே தக்க வைக்கப்பட்ட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லாட்ஜுக்கு ஒரு முகமது மீரான் என்று சொல்லக்கூடியவர் வியாபார நிமித்தமாக அங்கே அந்த லாட்ஜில் தங்கியிருக்கிற அழைத்ததின் பேரில், அவர் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர், அவர் ஒரு இந்து சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் அழைத்ததின் பேரில் அவரை நேரில் சென்று பார்ப்பதற்காக சென்றிருந்தார். இந்த சூழலில் இவரை பார்த்துவிட்டு அவரிடம் அவரை அணுகிய சில பாஜகவுடைய ஒரு கட்சியை சேர்ந்த இந்து முன்னணி கட்சியை சேர்ந்தவர்கள் இவரை நேரில் அணுகி இவர் என்ன யார் என்னன்னு விசாரிக்கக்கூடிய சூழலில் இவர் தொப்பி போட்டிருந்தார், ஹெல்மெட் ஃபஸ்ட்டு ஹெல்மெட் போட்டிருந்தார். அப்போ அவங்க வந்திருந்தாங்க. ஹெல்மெட்டை கழட்டின உடனே இவர் தொப்பி அணிந்திருக்கிறார் என்று தெரிந்த உடனே எந்த விதமான ஒரு விசாரணையும் மேற்கொள்ளாமல் தாக்கியிருக்கிறார்கள். உடனே இவர் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் பயந்து போய் அங்கிருந்து வெளியே அந்த இடத்துலேருந்து வெளியே ஓடுவதற்காக முயற்சி செய்திருக்கிறார்கள். பின்னாடி துரத்திட்டு வந்து அடிச்சிருக்காங்க. அதை பார்த்திருந்த அந்த பாதுகாப்பில் இருந்த போலீஸ் அதிகாரி ஒருவர் இவரை வந்து அவங்கள்ட்ட காப்பாற்றியிருக்கிறார், அவர்களை தடுத்திருக்கிறார். இவங்க தடுக்காமல் மீறி அடித்ததுனால அவர் அவங்களை ஃபுல்லாக இருந்து அவரை கவர் பண்ணிட்டு இருக்கும் பொழுது காவல்துறையும் செய்து என்ன செய்யாங்க, அவரை காப்பாற்றிய காரணத்திற்காக காவல்துறையும் இவர்கள் அடித்திருக்கிறார்கள். அந்த நபர் அடிபட்ட நபரை விட அதிகமாக காயம் ஏற்பட்டது காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு தான். இந்த சூழலில் அவர் உடனே அங்கிருந்து மீட்டு அவரை வந்து மருத்துவமனைக்கு காவல்துறை எடுத்து சென்று விட்டது. ஆனால் இந்த விஷயத்தை தான் எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லாமல் இந்த ஒரு நான்கு நபர்கள் பெட்ரோல் குண்டுடன் வந்தது போலவும் அதில் மூணு பேர் தப்பித்து விட்டார்கள், இவர் ஒருத்தர் தான் மாட்டி காவல்துறையிட்ட இவர்கள் ஒப்படைத்தது போலவான ஒரு பொய்யான வதந்தியை பாஜகவினுடைய மாநில தலைவர், தேசிய நிர்வாகிகள் உட்பட பரப்பிக்கொண்டு வருகின்றனர்.
சம்பவத்தில் காவல்துறை நடவடிக்கை எப்படி இருந்தது, அது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
காவல்துறை அந்த இளைஞரை அவர்களிடம் அந்த தாக்கிய அந்த கும்பலிலிருந்து காப்பாற்றி அவன் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். இதனுடைய செய்தி அறிந்த பாப்புலர் ஃப்ரண்டுடைய நிர்வாகிகள், செயல் வீரர்கள், அதே போல் மற்ற இஸ்லாமிய இயக்கங்களுடைய உறுப்பினர்களும் தலைவர்களும் அந்த பகுதிகளுக்கு ஒன்று கூடினர். இந்த சூழலில் காவல்துறை எல்லோரையும் வேப்பேரி காவல் நிலையத்துக்கு வரவழைத்தது. அங்கே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் இந்த நபர் வந்து பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவர் கொஞ்சம் தாக்கப்பட்டதனால் அவருக்கு ஒரு முதலுதவி கொடுப்பதற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது இருப்பதாகவும் விரைவில் அவர் வந்து உங்கள்கிட்ட நாங்கள் ஒப்படைச்சிடோம்னு சொல்லி எங்கள்கிட்ட வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. அதே போல் இரவு சரியாக ஒரு ஒம்போதரை மணி போல் காவல்துறை வந்து எங்களிடத்தில் வந்து ஒப்படைத்தார்கள். ஒப்படைக்கக்கூடிய அந்த சூழலில் அவர்களிடத்திலிருந்து ஒரு வழக்கை வாங்கி, ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கி அதை வழக்கு பதிவு செய்து சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்வதாக காவல்துறை அறிவித்திருந்தது. அதிலும் குறிப்பாக காவல்துறையும் இவருடைய வந்த நோக்கம், அதே மாதிரி இவர்கிட்ட வண்டியில் இருந்த பைக்கு, இவருடைய மொபைல் ஃபோன் எல்லாத்தையும் பரிசோதித்து பார்த்தார்கள். பரிசோதித்து பார்த்ததில் இவர் சந்தேகப்படக்கூடிய எந்த விதமான ஒரு பொருளும் இவரிடத்திலே இல்லை என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். அந்த உறுதியின் அடிப்படையில் தான் இவரை நேற்று விடுவித்து விட்டு, அதே போல் இவரிடத்திலிருந்து, அதாவது பாதிக்கப்பட்ட நபரிடமிருந்தே ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் வாங்கி சம்பந்தப்பட்ட பாஜகவினுடைய இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளிக்கிறார்கள்.
தொடர்ந்து இது போன்ற விஷம பிரச்சாரங்களை மேற்கொண்டு பாஜகவினரும் இந்து முன்னணியினரும் செய்து வருகிறார்கள். குறிப்பாக நேற்று அளித்த ஹெச் ராஜா அவர்கள் சொல்லும்போது வந்து ஆம்பூருக்கு பின்பு ஆம்பூருக்கு முன்பு அப்படிங்கிற ஒரு இதை விஷமத்தனமான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதாவது வந்து ஏழு பெண் காவலர்களை மிகவும் கொச்சைத்தனமாக பெண் காவலர்களை நிறுவனப்படுத்தி அடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டை சொல்லுகிறார். அதுபோன்று இல்லாமல் இன்னும் பலர் வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இது இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கையை நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
முதலில் இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு சில யதார்த்தங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாஜகவினுடைய தேசிய மாநில நிர்வாகிகள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த போராட்டத்தில் மக்கள் யாரும் பங்கெடுப்பதில் ஆர்வம் கொள்ளவில்லை. இந்த போராட்டத்தில் அதிகபட்சமாக ஒரு இரநூறு பேர் தான் வந்து கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டதில் ஒரு சில ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் மட்டும்தான் கைது செய்யவும் பட்டிருக்கிறார்கள். ஊடகத்துடைய அல்லது மக்களுடைய எந்த விதமான ஒரு ஆதரவும் இந்த போராட்டத்திற்கு கிடைக்கவில்லை. அதன் காரணமாக இந்த போராட்டத்திலிருந்தே ஒரு வெறுப்பை உமிழ்ந்து இந்த போராட்டத்தை விளம்பரப்படுத்தும் நோக்கிலே மிக தவறான நடைபெறாத சம்பவங்கள் எல்லாம் ஆம்பூருக்கு முன் ஆம்பூருக்கு பின் என்ற சில வார்த்தைகள்லாம் கோடிட்டு பேசி ஒரு ஊடக கவனத்தை திருப்புவதற்காகவே இந்த போராட்டத்தில் இது போன்ற வெறுப்பு பேச்சுக்கள் பேசப்பட்டு வந்தது. அதிலும் குறிப்பாக இந்த மாலை நேரத்தில் நடந்த சம்பவத்தின் பின்னாடியில் காமலை கண்களுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பது போல பயங்கரவாதிகளுக்கு பார்ப்பவர் எல்லா இஸ்லாமியர்களும் பயங்கரவாதிகளாக தெரிகிறார்கள். அதனால்தான் ஒரு அப்பாவியை கூட அடிக்கவும் அவனை கிட்டத்தட்ட ஒரு கொலை செய்யக்கூடிய நோக்கில்தான் அவன் தாக்கப்பட்டும் இருக்கிறான். இதை பாதுகாக்க சென்ற காவல்துறை அதிகாரிகளும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து காவல்துறையும் இஸ்லாமியர்களையும் இன்னும் அமைதியை விரும்பக்கூடிய ஒவ்வொருவரையும் தாக்குவதன் மூலமாகவே ஒரு வெறுப்பு அரசியலை, ஒரு வன்முறை அரசியலை பாஜக தமிழகத்திலே விதைத்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் ஒரு அப்பாவியை பிடித்து அவன் குண்டு வைக்க வந்தான், தாக்க வந்தான் என்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தி ஊடகத்துடைய மக்களுடைய அனுதாபத்தையும் கவனத்தையும் திசை திருப்பதற்காக அவர்கள் திட்டமிட்ட ஒரு சதிதான் இது. அதேபோல் இந்த சம்பவத்திலே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் சார்பாக அந்த பாதிக்கப்பட்ட நபரிடமிருந்து வழக்கு பதிவு செய்ய காவல்துறை இடத்திலே அழுத்தங்கள் கொடுத்து வழக்கு பதிவு செய்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக இந்த பொய் பிரச்சாரத்தை, இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நிறுத்த வேண்டும். இப்படி சமூக அமைதியை குலைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு கட்சியினுடைய தேசிய நிர்வாகிகளிலிருந்து மாநில நிர்வாகிகள் வரை ஒரு விஷத்தை கக்கக்கூடிய அளவிற்கான இந்த மோசமான செயலை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா சார்பாக நாளை, அதாவது முப்பது செப்டம்பர் மாலை நான்கு மணிக்கு கலெக்டர் அலுவலகத்தில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். மேலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்து ஆலோசித்து இந்த வெறுப்பை உமிழ்ந்த பாஜகவினுடைய நிர்வாகிகள் ஹெச் ராஜா, அவருடைய மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றோர் மீது வழக்கு பதிவு செய்யக்கூடிய முயற்சிகளிலும் ஆலோசனைகளிலும் நாங்கள் இருக்கிறோம்.